அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. இந்த மண்டபஜிலி மரசி மூதேவியை பற்றி இவ்வளோ காலம் நாங்கள் வீடியோ போட்டு கொண்டு வந்தோம். இப்போ எங்களோட பேஜை பார்த்து கொண்டிருக்கிறவங்களும் அவங்களோட கருத்தை வீடியோ மூலமாக தெரிவித்து கொண்டு வராங்க. இப்படி அனுப்புகிறவங்களோட வீடியோ அமானிதமாக வைக்கப்படும், அவங்களோட ரகசியம் காக்கப்படும். இதுக்கு முந்தி இந்த மண்டபஜிலியால் யாரோ சரி ஏமாற்றப்பட்டிருந்தா, பாதிக்கப்பட்டிருந்தா, அவங்க எங்களோட மெசேஞ்சருக்கு அவங்களோட வீடியோவை எங்களுக்கு பதிவு செஞ்சு அனுப்பலாம். நாங்கள் கட்டாயம் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் ரெண்டு சகோதரர்கள் பேசின வீடியோ வருது. அவங்களோட கருத்தை, மக்களோட கருத்தை நாங்கள் பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இந்த மூஞ்சியை காட்டல, ஆனா காட்ட வேண்டிய டைம்ல காட்ட போகல. ஆசிஃப் அஸ்லத்துக்கு நான் யாருன்னு தெரியும் இன்ஷா அல்லாஹ். இப்போ என்ன சொல்ல வந்தேன்டா, இப்போ ஆசிஃப் அஸ்லம் வந்து நான் அவனை 5 இயர்ஸாக ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிறேன். அவன் என்ன செய்கிறான்னு எனக்கு 5 இயர்ஸாக தெரியும். முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இப்போ முந்தைய என்ன நடந்துச்சுட்டு அதெல்லாம் முடிஞ்சு இப்போ அவர் கொஞ்சம் ஓவராக போய் கொண்டிருக்கிறாரு. மத்ரஸாவை தொடங்கி. எனக்கு மத்ரஸா அவன் செய்யறது ஒரு பிரச்சனையும் இல்லை. மத்ரஸா நல்லா இருக்கணும், எல்லாம் செஞ்சுக்கும் நல்ல விஷயம். ஆனா அந்த செய்யற ஆள் வந்து பிழை. நீங்க சல்லி மக்களே, நீங்க கொடுக்குற சல்லி சரியான அந்த கைக்கு போய் சேருது இல்லை. நீங்க ஒன்று சொல்றேன், நிறைய பேர் சொல்றாங்க தான், அவன் ஐஸ் அடிக்கிறே, கஞ்சா அடிக்கிறே, குடிக்கிறே எல்லாம். அவனோட மூஞ்சியிலே விளங்குது அவங்களுக்கு பார்க்கலும். அவனோட ஊத்த பல்ல பார்த்தீங்கன்னா அந்த ஊத்த பல்லு வாரை குடுக்காரனுங்களுக்கு, ஹெரோயின் இழுக்கிறவங்களுக்கு தான் அந்த பல்லு வந்து ஊத்தே அவரே. அவனோட ஊத்த பல்ல பார்க்க போகல உங்களுக்கு விளங்குது இல்லை அவன் எப்படிப்பட்ட குடுக்காரன் என்று. அது சரி பார்த்து கொஞ்சம் தெரிஞ்சு கொள்ளுங்க. சரி, அதை விடுங்க. இப்ப மதரசால என்ன நடக்குதுன்னா நிறைய கூத்துவல் போய் கொண்டு இருக்குது. நிறைய கூத்துவல். அங்க இருக்கிற மூன்று கள்ளன் இருக்கிறாங்க. அம்ஜத், அது ஒரு சொல்லி பேசுவேல இல்லை அதை பத்தி. இன்னொரு ஆள் இருக்கிறாரு, அது நாங்க கொஞ்ச நாள்ல சொல்லுவோம். அடுத்து வந்து இவன், மூன்று பேரும் கூட்டு களவாணிகள். சும்மா அவர் சொல்ற நீங்க ஹசரத் பிரின்சிபல் இதை தாரேன் அதுக்கு நீங்க சல்லி போடுங்க ஏண்டா அவருக்கு போகுது இல்லை. எங்களோட மட மக்கள் வந்து இருக்கிறானுவல் தானே, அவங்க நினைச்சு கொண்டிருக்கிறே ஓகே பிரின்சிபலுக்கு தான் போட்டேன்னு பிரின்சிபலுக்கு சல்லி போட்டு எல்லாம் சேர்த்து வச்சு எல்லாம் கூட்டு களவாணிகள்.
அதை கொஞ்சம் யோசிச்சு போடுங்க மக்களே, என்ன செய்ய நடக்குதுன்னு. அடுத்து வந்து இவன் மதரசால புது புது ப்ரொஜெக்ட் கொண்டு வரான். சும்மா மதரசா ஃபர்ஸ்ட் அவன் போனது வந்து அந்த அம்ஜத் வந்து கூப்பிட்டுக்கிறாரு வந்து அந்த பில்டிங்கை கட்டி கொடுக்க சொல்லி சும்மா ஒரு பில்டிங் கட்டி கொடுக்க போனான். அதுக்கு பிறகு மதரசால இருந்து அவனுக்கு தெரிஞ்ச அந்த அவனுக்கு அந்த 4 சூறா தான் தெரியும் இஸ்லாத்துல. சூறாவும் இல்லை. அது எப்படி சொல்றேன்? அல்ஹம்துலில்லா, தபாரக்கல்லா, மாஷா அல்லா, துவா செய்யுங்க. அதுவும் அடுத்து 4 கசீதாவும் தெரியும். அந்த 4 கசீதா வச்சு அவங்களே மடையனாய் கொண்டிருக்கிறான் அவன். நீங்களும் அதை நம்பிக்கொண்டு அவன் போடுற மரிசிக்கு நீங்களும் அது புழுந்து கொண்டு அதை உங்களோட மடத்தனம். நீங்க அதை எப்படித்தான் அவன் பேச்சுல நம்புறீங்களோ தெரியா, அது எனக்கு எப்படி சொல்றேன்னு தெரியா. இருந்தாலும் கொஞ்சம் யோசிங்க. நீங்க படம் பார்த்திருப்பீங்க, அந்த படத்துல எப்படி ஒரு ஆக்டிங் செய்யறானோ அதே மாதிரி தான் இவனும் அந்த ஆக்டிங் செஞ்சு கொண்டிருக்கிறான். ஒவ்வொரு டைமுக்கும் ஒவ்வொரு மாதிரி பேசுவான். எப்படின்னா ஒரு சிங்கள கம்யூனிட்டிங்கிற இடத்துக்கு போனோம்டா அவன் சிங்களத்துல புத்தாகமா ஆயுபோவான், அப்படி இப்படி செல்லுவான். இஸ்லாத்துக்கு போனா ஹாஜி. அதே மாதிரி கிறிஸ்டியன் கம்யூனிட்டி இடத்துக்கு போனீங்கன்னா பாஸ்டர் how are you. இவன் ஒரு பச்சோந்தி, இவன் ஒரு பெரிய பச்சோந்தி, கமிலியோன்னு சொல்றேன். இவன் ஒரு பெரிய பச்சோந்தி, மரிசி பப்பா இவர். அதை கொஞ்சம் புரிஞ்சு கொள்ளுங்க. இப்ப மதரசாவுக்கு போயிட்டு இப்ப அவர் புது புது வேலை திட்டம் கொண்டு வராரு அவர வாசிக்கு. எப்படி ஆடிட்டோரியம் கட்டுறாரு, யாராவது கேட்டாங்களா? கம்ப்யூட்டர் ரூம் கட்டுறாரு, கேட்டாங்களா? இப்ப லைப்ரரி கட்டுறாரு. சும்மா அவனுக்கு என்னென்ன மண்டைக்கு படுதோ அதை அதை கேட்டுக்கொண்டு அதை அதை அப்படி ஒரு ப்ரொஜெக்ட் இருக்குது, இப்படி ஒரு ப்ரொஜெக்ட் இருக்குன்னு சொல்லி உங்ககிட்ட சல்லி எடுக்கிறேன். இந்த மதரசாவை இவன் இன்னும் 10 வருஷத்துக்கு விட மாட்டான். இப்ப இந்த தாப்பை உடைச்சு கட்டுறான், யாராவது கேட்டாங்களா? இவன் அவனாவே யோசிச்சு கொண்டு தாப்பை உடைச்சு கட்டணும் நல்லதப்பா, அநியாயம் அப்பா, கட்டுவோம் அப்பாண்டு பொய்க்கு அவங்க நம்ம பார்க்க அவனை ஏசி வேலை இல்லை, இவனுக்கு சல்லி போடுறவங்களை தான் ஏச வேணும். அவங்கள தான் நீங்க இருக்கிற பெரிய மாட்டு மடையனுவல் இவனுக்கு சல்லி போட்டு. தாரு குவைட்ல இருக்கிற ஃபாத்திமா தாத்தா, கனடால இருக்கிற ரவி அண்ணா, யூகேல இருக்கிற பீட்டர் நானா, எல்லாரும் கேட்டுக்கொள்ளுங்க. சும்மா இவன் இதை நம்பிக்கொண்டு ஈக்கவானம். இவன்லாம் ஒதுக்கி வைக்கப்பட வேண்டிய ஆக்கள் இவன். இவனால நீங்க நம்பிக்கொண்டு இருக்கிறீங்க. கொஞ்சம் யோசிங்க. நான் இப்ப சொல்றேன், இந்த மதரசாவின் விட மாட்டேன். இந்த 10 வருஷத்துக்கு ஒரு ஒரு வேலை திட்டம் கொண்டு வந்து புது புது வேலை திட்டம் கொண்டு வந்து இவன் அதை செஞ்சு கொண்டே போவான், விடவே மாட்டான். இன்னும் பாருங்க, இந்த லைப்ரரி கம்ப்யூட்டர் இது முடிஞ்ச போறோம் இன்னொரு புதுசு ஒன்று கொண்டு வருவான். டெய்லரிங் படை கொடுக்க போறான், அடுத்து இன்ஜினியரிங் படிச்சு கொடுக்க போறான். இந்த மூஞ்சை படிச்சே இல்லை போய்க்கு இவன் வேலை திட்டம் கொண்டு வரான். இதெல்லாம் சொல்லி என்ன இதோ தெரியா.
கொஞ்சம் யோசிங்க. இவன்ட இதை நிப்பாட்டுங்க, இவனுக்கு சல்லி கொடுக்குறத நிப்பாட்டுங்க. சல்லி சதக்கா கொடுக்க வேணுமெண்டா நீங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, தேவையான ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, தேடி கொடுங்க. இல்லாட்டி பள்ளிக்கு போயிட்டு பள்ளி கொடுத்து அவங்க சரியா பிரிச்சு கொடுப்பாங்க. அல்லாஹ்வுக்கு பயப்படுறவங்களுக்கு கொடுங்க. இவன மாதிரி சுய லாபத்துக்கு செய்றவங்களுக்கு கொடுத்து நீங்க பாவசாலி ஆகிக்கொள்ள வேணாம். இவருக்கு இங்க தெரிஞ்ச ஒரே ஒரு சதக்கா வந்து சதக்கத்துல் ஜாரியா. அதைத்தான் இவர் உஸ்தாத் படிச்சு கொடுத்தாரு போல இவருக்கு. அந்த சதக்கத்துல் ஜாரியா வார்த்தையை வச்சுக்கொண்டு அவங்களே மாடாக்குறான். ஸோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இந்த யாரை பற்றி பேச வாரேன்டா, இந்த மண்டை பஜ்ஜிலி மரசி மூதேவி ஆசிஃப் அஸ்லம் பற்றி தான் பேச வாரேன். இந்த என்ன சொல்ல வாரேன்டா, நீங்கள் வந்து சல்லி அனுப்புறீங்க அவனுக்கு, அவன் அந்த சல்லி எடுத்துக்கொண்டு இங்கே இந்த மத்ரஸா பிள்ளைகளை ஓத வைக்க இது பண்ணாமல் வந்து ஸ்விம்மிங் பூலுக்கும் KFCக்கும் இதுக்கும் கூட்டி போயிட்டு கொண்டு இது பண்ணி கொண்டு இருக்கிறான். இது யார்ட சல்லியில் செய்கிறான்? நீங்கள் அனுப்புகிற சல்லி வெளில தான் இவன் செய்கிறான் இதை, தெரியுமா? நீங்கள் வந்து சதக்கா பண்ணுறேன்டா, நீங்கள் உங்களோட ரிலேஷனில் எவ்வளோ பேர் இருப்பாங்க தெரியுமா? சதக்கா பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க சதக்கா பண்ணுறதுக்கு. நீங்கள் அவங்களுக்கு கொடுத்தா சரி பெரிய ஒரு நன்மையாக போகும். உங்களோட உம்மோட பக்கம் எடுத்தாலும் பரவாயில்ல, வாப்பாட ரிலேஷன் பக்கம் எடுத்தாலும் பரவாயில்ல, தெரியுமா? அவங்களோட பக்கம் வந்து நீங்கள் வந்து பசுந்தா விசாரித்து பார்த்து யார் யார் கஷ்டத்துல இருக்கிறாங்கன்னு பார்த்து தேடி போயிட்டு அவங்களுக்கு பசுந்தா உதவி பண்ண தெரியுமா? இவன் என்னடாண்டா, இவன் உதவி பண்ணுறதை நீங்கள் சல்லி அனுப்புறதையும் வெளியே உலகத்துக்கு எல்லாத்துக்கும் காட்டி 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 இவன் வந்து வீடியோ பண்ணி வீடியோ பண்ணி வீடியோ பண்ணி இது பண்ணி கஷ்டப்படுற ஆட்கள் இருப்பாங்க. நீங்கள் கண்ணு முன்னுக்கு வந்தாலும் பார்த்தாலும் பரவாயில்ல, உங்களோட வீட்டு பக்கமும் இருப்பாங்க சில அவங்க கஷ்டப்படுற ஆட்கள். நீங்கள் அவங்களுக்கும் சதக்கா பண்ணீங்க. அடுத்து இவங்களுக்கு அப்படி எடுத்தாலும் பரவாயில்ல, இந்த ஊபர் பிக்மி ஓட்டுறவங்க இருக்கிறாங்க. இந்த ஊபர் ஓட்டுறவங்க, இந்த பிக்மி ஓட்டுறவங்க, அவங்களுக்கும் நீங்கள் சதக்கா பண்ணாலும் அதுவும் பெரிய உதவி உண்டு ஆகிக்கும். அவனும் கஷ்டத்தில் தான் அவனும் ஓடி கொண்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கிறான். இப்படி நீங்கள் இவனுக்கு தான் கொடுத்து சதக்கா பண்ணணும்னு அவசியமும் இல்லை. அடுத்து வந்து நானும் இவன்ட வீடியோ எல்லாம் வழமையாக பார்த்து கொண்டு வாரது தான். இவன்ட அலம்பரம் உண்மைக்கு எனக்கு தாங்கவே இயலா. இவன் வந்து பாருங்க, ஒன்றாவது எவ்வளோ பிஸ்னஸ் செஞ்சு ஒன்றும் சக்ஸஸ் இல்லாமல் தான் இவன் வந்து கடைசியாக வந்து மத்ரஸா பிள்ளைகள் மேலே கையை வச்சுக்கிறான். அதுவரை வந்து ஓதி ஆலிமா வெளியாக வேண்டிய இடம் தெரியுமா? அங்கே வைத்து கொண்டு இவன் வீடியோ பிடிச்சி கொண்டு அங்கே இருக்கிற பிள்ளைகளெல்லாம் காட்டி கொண்டு இருக்கிறான். இது சரியில்லை தானே இது? சும்மா நான் கேட்குறேன், தெரியாமல் கேட்குறேன். இந்த குருநாகலையில் என் கூட்டாளிமார்களும் மீக்கிறாங்க தான். நான் சும்மா கேட்குறேன், இந்த குருநாகலையில் ஈக்கிறவங்க யாரும் ஆம்பளை இல்லையா? ஒரு தைரியமான ஒரு ஆம்பளை ஒன்று இருந்தண்டா, ஆம்பளை ஒத்தன் இருந்தண்டா, தைரியமான ஒரு ஆம்பளை ஒத்தன் இருந்தண்டா, இதை ஷுவராக தட்டி கேட்பான் தெரியுமா? நான் சும்மா கேட்குறேன் உங்கள்கிட்ட. இந்த குருநாகலை டிஸ்ட்ரிக்டில் இப்படி ஒரு மத்ரஸால இப்படி ஒரு நடக்குது, சீரழிச்சு கொண்டு ஈகிறான் வீடியோ போட்டுக்கொண்டு தெரியுமா? கேட்குறது ஒருத்தர் இல்லையா ஒரு ஆம்பளை தெரியுமா? இது சுருக்க இது வந்து மெயின் நல்ல ஒரு பொறுப்புதாரிக்கு இந்த மத்ரஸா பாரம் கொடுங்க. நிறைய ஆஃபீஸில் வெளியாகுவாங்க. நாட்டுக்கும் நல்லது, அந்த மத்ரஸாக்கும் நல்லது தெரியுமா? ஐ சுட்டி திடீரென அவசர அவசரமாக இது வந்து பார்த்து என்ன சரின்னு பார்த்து ஒரு முடிவு ஒன்று எடுங்கன்னு சொல்லி குருநாகலை ஆட்கள் கிட்ட நான் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
மக்களோட கருத்தை கேட்டீங்க தானே மை மக்களே. இதே மாதிரி வீடியோஸ் இப்போ நிறைய பேர் அனுப்பி கொண்டிருக்கிறாங்க எங்களோட பேஜுக்கு.
அது தமிழில் இருந்தாலும் சரி, சிங்களத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கும் போடலாம். ஆம்பளையாக இருந்தாலும் சரி, பொம்பளையாக இருந்தாலும் சரி, இவனால் யாரோ சரி பாதிக்கப்பட்டு இவன் காசு எடுத்து யாரோ சரி ஏமாத்தினேன்டா, தயவு செய்து பயப்படாமல் எங்களை நம்பி நீங்கள் எங்களோட பேஜுக்கு உங்களோட வீடியோ அனுப்புங்க, பதிவு செஞ்சு அனுப்புங்க. உங்களோட அமானிதம் காக்கப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும். Good bye.